தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி
மந்த கருப்பணசாமி அம்மன் துணையோடு
முத்து மாரியம்மன் கோவில் கருடா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கல்வாசல் நாடு சேவிடிப்பட்டி நண்பான நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி சசி வளர்ப்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கம்மா வீட்டி அடியுங்கள், ஆலயம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
இழந்தமங்கலம் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த தவசி முத்தையா அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா
திறன் கொன்ற ஒன்பது தங்கம்மா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவெள்ளி வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு உறவினரின் குரல் கேட்டு ஆடுகின்ற காலையா
காளையர்களா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா
வீரர்களே சுத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
இழந்த மங்கல மண்ணுதான் எங்க ஊரு. தவசி முத்தையா அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காலையா
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகளே.
வீசும் காற்றில் உன் மேனி அசையா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதனை மிக்க பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஊப்பில் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
ஒன்பது வீரர்களா? வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் குரல் கேட்டு ஆடுகின்ற காலையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா
என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு விரட்டுல விசில் விசில் எல்லாம் அடிக்கிறார்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஓராம் தேதி ஒரு பவுன் மோதிரம் வழங்கப்படும் என்பதை மிக்க பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விசில் அடிக்க பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுட மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
Hello hello
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
hello
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
hello hello எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இனிமே அறிவிக்கக்கூடிய மாட்டுக்கும் டீமுக்கும் அப்படியே விளையாடணும். வருஷப்படி அறிவிப்போம். இப்போ சில நேரத்தில் எல்லா விளையாட்டும் மாற்றி தெளிவாக அறிவிப்போம். அந்த மாட்டுக்கு அவங்க விளையாடணும். அது ஒரு நிமிஷம் கூட மாற்ற மாட்டோம். இருக்க மாட்டுக்கு கரெக்டாக டீம் போடுவோம். விளையாண்டு விளையா கண்டிப்பான சூழ்நிலையை விளையாண்டுதான் ஆகணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே கொஞ்சம் தள்ளி போங்க, முன்னால் நிக்கிறாள் கொஞ்சம் தள்ளி போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே புவனேசனே கொஞ்சம் பாப்பா கூட்டிட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் இலந்தமங்கல மண்ணிலே தவசி முத்தையா அருளால் காலையும் சிலு சிலிக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடங்கள்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி தம்பிடே,
பேக் போடுங்க தம்பி, லைட்டா விலகிக்க உண்மையை தெரியல.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இழந்தமங்கல மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிப்பான வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
பாக்கு வைத்து பத்து நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா,
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆகமம் ஏகமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹலோ,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக விளையாடக்கூடிய காளைகள் Ponnampatti Bruce Lee,
நீங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி சைடுல போயிருங்க.
Ponnampatti Bruce Lee V S Kottathampatti, Nariyangudi V S Panangudi, Koolukonar V S Kannan Kottapatti, Jayabalan Poongundram Nadu Oomai Manthai குழு, குறிஞ்சிப்பட்டி பூங்குன்ற நாடு. இருப்பா இது ஏன் இரியா இரியா நான் சொல்றியா? ஹலோ. இதில் முதல்படியாக புருஸ்லி வி எஸ் கோட்டநத்தாம்பட்டி, இரண்டாவதாக குறிஞ்சிப்பட்டி பூங்குன்றம் நாடு, மூன்றாவதாக கூலுகோனார் கொட்டாப்பட்டி கண்ணன், நான்காவதாக நரியங்குடி பனங்குடி, ஐந்தாவதாக பூங்குன்றம் நாடு ஊமை மந்தை குழு.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக பொன்னாம்பட்டி புருஸ்லி காலை, அதனை எதிர்த்து வி வி கே கோட்டநத்தாம்பட்டி குழு வீரர்கள், அதற்குபடியாக குறிஞ்சிப்பட்டை மறைதேவன் அவர்கள் காலை, அதனை எடுத்து ஆக வேண்டிய காலை வீரர்கள் பூங்குன்றம் நாடு ஜெயபாலன் அவர்கள் குழு வீரர்கள், அதற்கு அடுத்தபடியாக கூலுகோனார் வி எஸ் கொட்டாப்பட்டி கண்ணன், அதற்கு அடுத்தபடியாக நரியங்குடி வி எஸ் பனங்குடி, அதற்கு அடுத்தபடியாக பூங்குன்றம் நாடு ஜெயபாலன் அவர்கள் காலை, அதனை எடுத்து ஆக வேண்டிய குழு ஊமை மந்தை குழு. இதில் எந்த ஒரு மாற்றம் இன்றி இந்த வடமாடு மஞ்சு விரட்டு சிறந்த முறையில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தலனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா
ஒன்பது
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களது கரகோசை
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
இல்லை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தலையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பசாமி துணையோடு முத்து மாரியம்மன் கோவில் கருடா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மிக துடி
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுதனை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள்
கடைசி நான்கே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக பொன்னாம்பட்டி புரூஸ்லி காளை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
கோட்டநத்தம்பட்டி குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பசாமி துணையோடு முத்து மாரியம்மன் கோவில் கருடா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக நரியங்குடி விசஸ் பனங்குடி, அதற்கு அடுத்தபடியாக பொன்னாம்பட்டி புருஷி கோட்டநத்தம்பட்டி. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை.
சிறப்பான காலையா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள். அணை மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே, சேஃப்டி இறங்கிருங்க, மாட்ட விட்டுருங்க.